அன்பார்ந்த simma rasi நேயர்களுக்கு நமஸ்காரம். சிம்ம ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் வருட பலன்கள். சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிரகங்களுடைய அமைப்பை பார்க்கும் பொழுது பொருளாதார ரீதியாக நிறைய முன்னேற்றங்களை பார்க்க முடியும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு காசு பண சமாச்சாரங்கள் அதிகமாக புரள ஆரம்பிக்கும். காசு பண விஷயங்களில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தீர்வுகள் கிடைக்கும். கடன் பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே முழுமையான தீர்வு கிடைக்கும். வழக்குகளில், போட்டி பந்தயங்களில் வெற்றி வாகை சூடி வருவீங்க. குடும்ப பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், தகராறுகள் இது எல்லாமே குறைஞ்சு மன நிம்மதியோடு இருக்க முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரொம்பவுமே பலம் வாய்ந்த இடமாக அமைஞ்சிருக்கு. ஆறாம் இடம் மறைவுஸ்தானமாக இருந்தாலும் ஸ்தானாதிபதியும் அங்கேயே இருந்து குருவும் அங்கேயே இருக்கிறார். அங்கேருந்து ராசிக்கு ரெண்டு பத்து பன்னெண்டாம் இடங்களையும் பார்க்குறாங்க. சிம்ம ராசிக்கு தனஸ்தானம் நல்ல வலிமையாக இருக்குது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சிம்மராசிக்காரங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கும், பற்றாக்குறைகள் குறையும், சொத்து சுகங்கள் வழியில் ஆதாயங்களை நிறைய எதிர்பார்க்கலாம். உங்களோட மோசமான சூழ்நிலைகளுக்கு முடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே வேலை செய்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். சாதாரணமாக வேலை செய்கிறக்கே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. தொழில் செய்கிறவங்க, உத்தியோகம் பார்க்குறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பாங்க. என்ன செஞ்சாலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. நிறையா பேர் ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த வேலையெல்லாமே விட்டுட்டு வந்திருப்பாங்க. இல்லைன்னா நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும். இல்லைன்னா வேலை விஷயங்களில், தொழில் விஷயங்களில் நிறைய ஏமாற்றத்தை பார்த்துருப்பாங்க. இப்படி ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜீவனத்துக்காக செய்கிற எல்லா விஷயங்களையும் ரொம்ப சிரமத்தை பார்த்து வந்திருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இந்த விஷயங்கள் அப்படியே மாறிடும். சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள், புதிய தொழில் வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். தேவையான இடமாற்றங்களுக்காக காத்திருக்கிறவங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எதிர்பார்த்த பலன்களை பெற்று வருவாங்க. வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம் இல்லை, மனசு திருப்தியாக இருக்கும். பல மாதமாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே வேலை கிடைக்கும். இப்படி தொழில் பண்ணுறவங்களுக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப அற்புதமான வருடமாக இருக்க போகுது. உத்தியோகத்தில் இன்க்ரிமெண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். அயல் நாட்டு விஷயங்கள் ரொம்பவுமே திருப்திகரமாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களாம் இப்போ ட்ரை பண்ணாங்கன்னா ரொம்ப நல்ல அற்புதமான பலன்களை பார்க்கலாம். போன வருஷம்லாம் நிறைய பேருக்கு இந்த வெளிநாடு சமாச்சாரங்கள் நிறைய தடையை ஏற்படுத்தி இருக்கும். இப்போ அந்த தடையெல்லாம் விலகி கிரகங்கள் ரொம்ப நல்ல சாதகமான பொசிஷனில் இருக்குது. அதனால் வெளிநாடு விஷயங்கள் எல்லாமே சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருந்து வரும். எல்லாத்தையும் விட உடல்நல பிரச்சனைகள் சீராகும்.
ஏன்னா சிம்மராசிக்காரங்க இதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப மந்தமாக இருந்திருப்பாங்க. வேலை செய்கிறக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னாலே ரொம்ப சலிப்பாக இருக்கும். இஷ்டமே இல்லாமல் வேண்டாம் வெறுப்பாக வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு உடல் சோர்வு இருந்திருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த உடல் நல பிரச்சனை அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல வகையில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். மெடிக்கல் செலவு எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். பத்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அஞ்சு மாத்திரை சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய உடல் ஒத்துழைக்கும். அந்த அளவுக்கு தேக ஆரோக்கிய மேம்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், ஆனால் பெருசாக பாதிப்பு இருக்காது. சிம்மராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் ரொம்பவுமே சிரமப்பட்டிருப்பாங்க இந்த திருமண வாழ்க்கையில். நின்னா குத்தம் உட்காந்தா குத்தங்கிற மாதிரி தொட்டதுக்கெல்லாம் குறை, தொட்டதுக்கெல்லாம் சண்டை. அப்படி தான் இந்த திருமண வாழ்க்கை எல்லாருக்கும் போயிட்டு இருந்தது. இந்த இருபத்தி ஒன்றும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், ஆனால் பெருசாக பாதிக்காது. அதே மாதிரி குழந்தைங்க பிரச்சனை. சாதாரணமாகவே குழந்தைங்க அப்படின்னா எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைங்களை வெறுக்கிறவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் சிம்மராசிக்கு ரெண்டு மூணு வருஷமாகவே இந்த விஷயத்தில் ரொம்ப பெரும் பிரச்சனை. குழந்தைங்க அப்படின்னாலே அவ்வளோ கோபம், அவ்வளோ வெறுப்பு. அந்த அளவுக்கு குழந்தைங்க மூலமாக நிறைய கஷ்டத்தை பார்த்துருப்பாங்க. ஒன்று குழந்தைங்களால் நேரடியாக இவங்களே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு குழந்தைங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கும். அதை நினச்சி நினச்சி இவங்க கவலைப்பட்டுட்டாவது இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே இந்த குழந்தைங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. ஆனால் சிம்மராசிக்காரங்களுக்கு இனி குழந்தைங்க மூலமாக பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் கூட கூட சண்டை போடுவாங்க, கோபம் வரும், அவ்வளோதான். ஆனால் குழந்தைங்க வழியில் பிரச்சனை சங்கடம் இதெல்லாம் இருக்காது. குழந்தைங்க வழியில் என்னெல்லாம் சிரமப்பட்டு வந்தீங்களோ அத்தனையுமே காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயங்களும் கைகூடி வர அளவுக்கு கால நேரம் அமைஞ்சு வந்திருக்கு. நமஸ்காரம்.